இவ தான் என் காதலி அப்படின்னு சொல்லி அவன் வந்து அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் சொந்தக்காரங்கள்ட்டையும் சொல்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்னா நீங்கள் எந்த பாட்டு சொல்லுவீங்க?
அதில் எகெயின் மெல்லிசை மன்னர் தானே உட்காந்து எஸ்பியோட பாடின பாட்டு, அவரோட டிப்பிக்கல் அந்த ஹார்மோனியத்தில் உட்காந்து,
உனக்கு புரியுதா பாலு? சுச்சுவேஷன் என்னன்னு புரியுதா? நான் வந்து ஒரு மியூசிக் டைரக்டர், நீ வந்து என்கிட்ட பாட்டு கேட்குற வர நான் பியானோ வாசிட்டு இருக்கிறேன். இனி சான்ஸ் கேட்க என்கிட்ட வரும்போது அடக்கி தானே வாசிக்கலாம். என்னை ஓவர் டேக் பண்ணால் பல்லெல்லாம் உடச்சி போடுவேன்.
எனக்கொரு காதலி இருக்கின்றாள், அவள் ஏழு ஸ்வரங்களில் சிரிக்கின்றாள், கீதம் அவளது வளையோசை, கீதம் அவளது வளையோசை, நாதம் அவளது தமிழோசை, தமிழோசை. இது வந்து அந்த காதலியை வர்ணித்து அவர் பாடும். இதே வந்து இந்த மாதிரி ஒரு காதலியை வ வர்ணித்து ஒரு ஒரு கிராமத்தில் வந்து ஒருத்தர் பாடுறது, ஏண்டி முத்தம்மா ஏது புன்னகை, என்னென்ன எண்ணங்கள் உள்ளத்தில் சிந்துதோ, வெட்கத்தினால் அதை மறைத்தாயோ, வெட்கத்தினால் அதை மறைத்தாயோ. இது ஆறு புஷ்பங்கள்ன்ற ஒரு படத்தில் சந்திரபோஸ் இசையமைச்சது. ஒரு தகப்பனுக்கு ஆறு பெண்கள்.
ம்.
அந்த ஆறு பெண்ணை எப்படா நம்ம கரை சேர்க்க போகிறோன்னு உட்காந்து இது பண்ணும்போது இந்த ஆறு பேரும் வரிசையாக உட்காந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் தலைவாரி பின்னிட்டு இருப்பாங்க.
ம்.
அப்போ ஒரு ஒரு பெண்களுக்கு ஒரு ஒரு கனவு இருக்கும். ஆனால் ஏழ்மை, அந்த வறுமையில் வந்து இந்த கனவு வந்து எப்படி நம்ம இது பண்ண போகிறோன்னும் போது of course V S Raghavan he's no more, அவர் தான் அந்த பெண்களுக்கு அப்பா. ஐயோ இந்த ஆறு ஆறு புஷ்பங்கள்னு பேர் வச்சான் அந்த பெண்கள், ஆறு புஷ்பங்கள்னு பேர் வச்சான்.
ம்.
அந்த பெண்களை நான் எப்படி கரை சேர்க்க போகிறேன் அப்படின்னு நினச்சும் போது ஒத்த முதல்ல ஒத்த வரான், இந்த பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு.
ம்.
முத்தம்மா ஏது புன்னகை.